நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கையை வச்சுட்டாங்க, திமுகவுக்கு அழிவு காலம்தான். ரத்தம் கொதிக்கிறது. அதை விட அரசியல் விட்டே போயிடுறேன். அண்ணாமலையார் மீது சத்தியம். நேற்று கலசப்பாக்கம், கீழ்பெண்ணாத்தூர், திருவண்ணாமலை, அதுலேயும் திருவண்ணாமலையில் பேசினார் பாருங்க ஒரு 30 நிமிடம். அந்த 30 நிமிட உரையும் ரொம்ப ரொம்ப ஆவேசமாக உணர்ச்சி வசப்பட்டு பேசினாருங்க. நிச்சயமாக உங்களுக்கெல்லாம் வந்து அந்த திருவண்ணாமலையில் அண்ணாமலை அவர்கள் நேற்று என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தில் பேசின உரை கிடைச்சதுன்னா தயவு செய்து முழுமையாக பாருங்க. மொத்த பேச்சுமே ஆவேசமாக உணர்ச்சி மிகுந்ததாக இருந்தது. அதை கேட்குறவன் ஒவ்வொருத்தரும் பாஜக பின்னாடி வந்துடுவான். அந்த அளவுக்கு நிதர்சனமான பேச்சாக இருந்தது, உண்மையாக இருந்தது, மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களாக இருந்தது. அதனை தாண்டி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்களுடைய தவறுகளை சுட்டிக்காட்டும் விதமாக இருந்தது. அதனையும் தாண்டி தமிழகத்தில் செய்ய வேண்டிய சீர்திருத்தங்கள் என்னவா இருக்க வேண்டும் என்பதை பட்டவர்த்தனமாக சொல்லுகின்ற ஒரு உரையாக தான் இருந்தது திருவண்ணாமலை அண்ணாமலை அவர்கள் நிகழ்த்தின உரை. மாணவர்கள், விவசாயிகள், கூலி தொழிலாளர்கள், பெண்கள், ஆண்கள், ஏழைகள், மாணவர்கள் என்று எல்லோருக்குமான ஒரு முழு உரையாக இருந்தது. கொஞ்சம் 8 மணிக்கு மேலே தான் பேசினார். இருந்தாலும் நான் கேட்டேன். உண்மையாகவே நானே உணர்ச்சி வசப்பட்டுட்டுன்னா பார்த்துக்கங்களேன். எப்பேற்பட்ட உரையாக இருந்தாலும் கூட அந்த உரையில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் என்ன, அவர் சொல்ல வருவது என்ன, அதை மட்டும்தான் நான் கேட்பேன். ஆனால் நேற்று திருவண்ணாமலையில் பேசினது உண்மையை பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிவிட்டு கொஞ்சம் ஆவேசமாகத்தான் நானே ஆயிட்டேன். சரிங்க, முதல்ல கை வைக்கக்கூடாத இடத்துல திமுக கை வைத்து விட்டது, அதனுடைய அழிவு காலம் தொடங்கி விட்டது. இவங்க மீது கை வைத்தவங்க உருப்பட்டதாக சரித்திரமே கிடையாது என்று சொல்லியிருக்காரு அண்ணாமலை அவர்கள்.
திருவண்ணாமலை மாவட்டம் முழுவதும் அவருக்கு தெரியாம யாரும் சொத்தை வாங்க முடியாது, விற்க முடியாது. அப்படி இருக்கக்கூடிய ஏவாவேல் அண்ணனுக்கு விவசாயிகள் மீது குண்டா சட்டம் போட்டது தெரியவில்லை என்று சொன்னால் நாம் ஒப்புக் கொள்ளலாம். கண்டிப்பாக நாம் நம்ப போவது கிடையாது. விவசாய பெருமக்கள் மீது எப்பொழுது திமுக குண்டா சட்டத்தை போட்டார்களோ அவர்களுடைய அழிவு காலம் அப்பொழுது ஆரம்பமாகிவிட்டது. விவசாயிகள் மீது யார் கை வைத்தார்களோ அவர்கள் சரித்திரத்தில் வாழ்ந்ததாக நாம் பார்த்தது கிடையாது.
விவசாயிகள் மீது கை வச்சது பற்றி தானே சொல்லியிருக்கிறாரு. உனக்கும் எனக்கும் சோறு போடுறோம் விவசாயி, என் ஊருக்கு உலகுக்கு ஏன் அரசியல்வாதி எல்லோருக்குமே சோறு போடுறோம் விவசாயி. இது வரைக்கும் தமிழகத்தில் எத்தனையோ ஆட்சியாளர்கள் இருந்திருக்காங்க. எந்த ஆட்சியாளரும் சரி விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போட்டதே கிடையாது. அவன் அவன் நிலத்தை காப்பாற்றுறதுக்காக போராடுறான், அவன் என்ன உன் நிலத்துக்காக போராடுறான்? அதுலேயும் விவசாயியை பொறுத்த வரைக்கும் 3-4 மாதம் பயிரிட்டுட்டு இரவும் பகலும் காப்பாற்றி அதை அறுவடை செய்து கொண்டு போய் போட்டோம்னா அந்த விளைச்சலில் வருகின்ற லாபம் பொறுத்த வரைக்கும் அவன் உழைத்த ஒரு மாத கூலிக்கு கூட வராது.
4 மாதம் கடுமையாக வேலை செய்தாதான் அந்த பணத்தையே பார்க்க முடியும். அந்த பணத்தையும் முதலீடும் கணக்கிட்டு பார்த்தா ஒரு மாதத்துக்கு கூட அந்த கூலி வந்திருக்காது. அந்த அளவுக்கு உணவுப் பொருளை விளைவித்து உலகுக்கே சோறு போடுறான். அதில் ஒரு பழமொழி கூட இருக்குது, தாய் வயிறெறிய பிள்ளை ஒரு நாளும் நல்லா இருக்க மாட்டான்னாங்க. அந்த மாதிரி தாய் உணவிட்டு வளர்த்த பிள்ளை தாய்க்கு எதிராக செயல்பட்டா அந்த பிள்ளை நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. உலகுக்கே உணவிடுகின்ற தாய்க்கு எதிராக இந்த அரசாங்கம் தவறான செயலில் ஈடுபட்டா நல்லா இருக்குமா? அதனால தான் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருப்பாரு. பாருங்க, எப்போது விவசாயிகள் மீது கை வைத்தார்களோ அப்பொழுதே இவருடைய அழிவு காலம் தொடங்கி போயிடுச்சு. விவசாயிகள் மீது கை வைத்தவர்கள் நன்றாக இருந்ததாக சரித்திரமே கிடையாது. திமுக அழிகிறது அப்படின்றதையும், அப்படி நீங்க அழிக்கலைன்னா விவசாயிகளை நாங்க அழிப்போம் அப்படின்றத அண்ணாமலை அவர்கள் மறைமுகமாக சொல்லுகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த விஷயத்தை தாண்டி குடி தமிழகத்தில் இப்போது 44,000 கோடிக்கு மது விற்பனை ஆகிறது ஒரு வருடத்துக்கு. ஆனால் அதனுடைய விற்பனை அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக நாளைக்கிலிருந்து கோட்டர் மேலே 10 ரூபா, பாரின் சரக்கு மேலே 20 ரூபா விலை ஏறுகிறது. இதன் மூலமாக இன்னொரு 10 கோடியோ இல்லை ஒரு 100 கோடியோ இல்லை 1000 கோடியோ அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த சாராயம் விற்று தான் இந்த கவர்மெண்ட்டே நடத்த வேண்டிய சூழ்நிலையில் இருக்குது. நீங்கள் சிகரெட்டு, புகையிலை பொருட்கள் மற்றும் மது இவற்றின் மீது விலையேற்றினா யாருமே கேட்க மாட்டாங்க. இப்போ அரிசி, பருப்பு, எண்ணெய், புளி இவற்றின் மீது இருக்கின்ற விலையெல்லாம் உயர்ந்திருக்கிறது. இருந்தாலும் அதை எதிர்த்து எதிர்கட்சிகள் போராட்டம் நடத்தும். ஆனால் மது மீது விலையேற்றம் பண்ணால் யாரும் போராட போகிறது கிடையாது. ஏன் ஏன் விலையேற்றனே அப்படின்னு யாரும் கேட்க போகிறது கிடையாது. அதனால குடிமக்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கஷ்டம்தான். தொடர்ந்து விலை ஏறிக்கொண்டே இருக்கிறது. இந்த ஆட்சி வந்த பிறகு 4-5 முறை விலை ஏறிச்சு, மீண்டும் விலையேற்ற போறாங்க. இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மதுவினால் மட்டும்தான் நாம் அறிவித்திருக்கின்ற சிறப்பு திட்டங்களா இருந்தாலும் சரி, மக்களுக்கு சலுகையா இருந்தாலும் சரி, அதனை தாண்டி உரிமை தொகையா இருந்தாலும் சரி, இதிலிருந்து தான் தரணும் அப்படின்னு நினைச்சிட்டாங்க போல இருக்குது. அதனால மது விலையை உயர்த்துகின்றார்கள். இது குடிநோயாளிக்கு ஆபத்து என்றாலும் குடும்பத்தை ஒட்டுமொத்தமாக சுரண்டி தின்னுடுவாங்க குடிகாரனுங்க. உழைக்கின்ற காசு ஒட்டுமொத்தமாக வந்து இந்த சரக்கு கடைக்கே போய் சேர்ந்துரும். இந்த மது இல்லை என்றால் கவர்மெண்ட்டை நடத்த முடியாதா என்று அண்ணாமலை கேட்கின்றாருங்க. ஏற்கனவே வெள்ளை அறிக்கை கொடுத்துருக்குறோம். மது கடை இல்லை என்றால் இந்த அரசாங்கத்தை நஷ்டம் இல்லாமல் எப்படி நடத்துறதுன்றது. ஏம்பா இந்தியாவில் யாராவது அந்த மாதிரி நடத்துகிறாங்களா அப்படின்னு சொல்லும்போது பீகாரில் நடத்துகிறாங்க. யோ, அவங்களே வந்து வறுமையில் இருக்காங்க, கடங்கார மாநிலம், கடன் அதிகமாக வாங்காமல் மது விற்காம ஏதாவது ஒரு மாநிலம் இருந்தால் சொல்லு அப்படின்னு கேட்பீங்க. அதுக்கு அண்ணாமலையே சொல்கிறாரு, குஜராத்தில் என்ன தெருவுக்கு தெரு மது கடையாக திறந்து வச்சிருக்காங்க.
ஃபாரின் சரக்காக இருந்தாலும் சரி, நாட்டு சரக்காக இருந்தாலும் சரி, ஸ்டார் ஹோட்டலில் போய் தான் குடிக்க முடியும். சாதா கடைகள் அங்கே கிடையாது. ஸோ அங்கே மது விற்பனையை பொறுத்த வரைக்கும் பொது இடங்களில் கிடையாது, அதிகமாக கிடையாது. அங்கே இருக்கின்ற அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் பற்றாக்குறை பட்ஜெட் போடல, கடன் வாங்குவது கிடையாது. ஆனாலும் அந்த மாநிலம் வளருகிறது. ஸோ அந்த மாதிரி ஒரு நிகழ்வு தமிழ்நாட்டுக்கு வேண்டும். மதுவை விற்று குடி நோயாளிகளாக வருங்கால சந்ததியினரை மாற்றி இருக்கிற குடும்பத்தையும் அழித்து அதன் மூலமாக இந்த கவர்மெண்ட்டை நடத்தணுமா? அது வேணா, கள்ளுக்கடையை தரங்க, அதில் ஒரு பகுதி வருமானமானது கூடுதல் ஆகிடும். நீங்கள் பத்திரப்பதிவினுடைய விலையை ஏற்றிட்டீங்க. ஸோ பல்வேறுபட்ட வழிமுறைகளை வெள்ளை அறிக்கை கொடுத்தாங்க. அதை திமுக அரசாங்கம் கையில் வாங்குற மாதிரி தெரியல. ஆளுநர்கிட்ட கொடுத்தாங்க, ஆளுநர் அரசாங்கத்துக்கு அனுப்பி வச்சாரா நான் தெரியல. அரசாங்கம் அண்ணாமலை கொடுத்த வெள்ளை அறிக்கையை பரிசீலித்தாங்களே நான் தெரியல. அதை பரிசீலித்தால் மது இல்லாத தமிழகம் உருவாகும். மதுவை நம்பி கவர்மெண்ட் நடத்தாத ஒரு நிலை ஏற்படும். ஆனால் என்ன பண்ணுறதுங்க, தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மதுவினால் பல ஆயிரம் கோடி வருது, அதை ஏற்க விரும்பலை. 2016 வாக்குறுதி கொடுத்தாங்க மதுக்கடையை மூடுவோம் என்று. 2019 கொடுக்கல, 2021 கொடுக்கல. ஏன்னா அந்த தருணமெல்லாம் நம்ம வெற்றி பெறுவோம் என்பது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. இப்போ 2026 அந்த வாக்குறுதியை கொடுப்பாங்க. ஏன்னா நானானியா போட்டி இருக்கும். ஆனால் பாருங்க, அது வரைக்கும் தமிழ்நாடு சீரழிந்து போயிடும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அதற்கு பிறகு ரத்தம் கொதிக்கிறது, அண்ணாமலை ஆவேசம். அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க, அதுக்கு விளக்கமே நான் சொல்ல தேவையில்லன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு தெள்ள தெளிவாக பேசியிருக்கிறார்.
ஒரு நியாயமான தர்மமான காரியத்திற்கு போராடிய நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களை அழைத்து வைத்தீர்களே, உங்களுடைய காக்கி சட்டை, உங்களுடைய உப்பு, உங்களுடைய ரத்தமாக இருக்கக்கூடிய ஒரு ஆய்வாளர் மீது கை வைத்திருக்கின்றார்கள். அந்த திமுகவுடைய தலைவரை ஏன் நீங்கள் கைது செய்யவில்லை என்று சொல்லுங்கள். அதே உப்பு அதே ரத்தம் எனக்கும் ஓடுகிறது. அது எப்படி நீங்கள் தர்மமாக மான மரியாதையோடு ரோட்டில் ஒரு காவல்துறை அதிகாரியால் நடக்க முடிகிறது? எப்படி நடக்க முடியும்? யூனிஃபார்மை போட்டுக்கிட்டு கம்பீரமாக ஒரு காவல்துறை அதிகாரி திருவண்ணாமலையில இந்த ரோட்டில் எப்படி நடத்த செய்ய முடிகிறது? ஒரு பெண் இன்ஸ்பெக்டர் மேல கை வச்ச ஒரு திமுக காரரை தூக்கி உள்ள வைக்க முடியல. மக்கள் உங்கள் மீது மரியாதையும் நம்பிக்கையும் எப்படி வைப்பார்கள்? ஒரு பிரச்சனை என்றால் போலீஸ் ஸ்டேஷனுக்கு எப்படி ஓடி வருவார்கள்? காவல்துறையை பற்றி தவறாக பேசுவன் நான் அல்ல. ரத்தம் கொதிக்கிறது, ரத்தம் கொதிக்கிறது, ரத்தம் கொதிக்கிறது. 3 முறை ஒரு பெயில் நிராகரிக்கப்பட்டும் கூட இந்த மாவட்டத்தினுடைய எஸ்பி பல் பிடுங்கிய பாம்பை போல் அலுவலகத்தில் அமர்ந்திருக்கின்றார். அவர் IPS என்கின்ற வார்த்தை போடுவதற்கு அவருக்கு தகுதி இருக்கிறதா சகோதர சகோதரிகளே?
IPS 18 மாதம் ரத்தத்தை சிந்தி உழைத்த பிறகு IPS என்கின்ற 3 வார்த்தை கிடைக்கும். அந்த கடையில போய் வாங்கிட்டு வரக்கு அந்த வார்த்தை இல்லைங்க ஐயா. எத்தனை கோடி பணம் கொடுத்தாலும் IPS என்கின்ற வார்த்தை வராது. அது உழைத்து பெற வேண்டிய ஒரு பட்டம். ஆனா இன்னைக்கு பல்லை பிடுங்கிய அதிகாரிகளைப் போல ஒரு மாவட்டத்தினுடைய ஒரு முட்டாள் அமைச்சர், மோசமான அமைச்சர், ஊழல் அமைச்சர் முன்பு கைகட்டி நின்று கொண்டிருக்கின்றார்களே, இந்த அவலத்தை அண்ணாமலை அவர்கள் மதிப்பாரா, மன்னிப்பாரா? அதைத்தான் நான் கேட்டுக் கொண்டிருக்கின்றேன் சகோதர சகோதரி.
அதாவது ஒரு திரைப்படத்தில் கூட சொல்லுவாங்களே, மனிதர்கள் அத்தனை பேரும் இல்லை உலகத்தில் இருக்கின்ற எல்லா ஜீவராசிகளும் வற்றாத ஜீவநதியை பார்த்து ஆறுதல் அடையலாம். அந்த ஜீவநதியே வற்றி போச்சுன்னா அந்த மாதிரி தான் சட்ட ஒழுங்கை காப்பாற்ற வேண்டிய காவல்துறை மீது திமுக காரங்க தாக்குதல் தொடுத்தாங்கன்னா அந்த காவல்துறை யார்கிட்ட போய் முறையிடும்? கூட்டம் அண்ணாமலையார் கோயிலுக்குள்ள அதிகமாக இருக்குது, இப்போ போவேணாம் என்று பெண் காவலர் தடுக்கிறாரு திமுக நிர்வாகியை. அந்த திமுக நிர்வாகியை பொறுத்த வரைக்கும் பெண் காவலரை கன்னத்தில் அறைந்து விடுகின்றார். அவர் மீது இன்னும் நடவடிக்கை எடுக்கல, அவரை இன்னும் கைது பண்ணல. அண்ணாமலை அவர்கள் காவல்துறை அதிகாரியாக இருந்து அந்த நிகழ்வை கேட்ட பிறகு ரத்தம் கொதிக்கிறது என்று ஆவேசப்பட்டிருக்கின்றார். திமுக தான் களத்தில் இறங்கி இந்த சமூக விரோதிகள் கட்சியில் இருந்தால் நம்ம கட்சிக்கு கெட்ட பேர் என்று உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா காவல்துறை அதிகாரி மீது கை வைத்து நடவடிக்கை எடுக்கலைன்னா மக்கள் காவல்துறை அடித்தவனை பார்த்து என்ன நினைப்பாங்க, டேய் அவன் போலீஸ்காரனே அடிச்சுட்டா அவங்ககிட்ட என்ன வம்பு அப்படின்னு சொல்லிவிட்டு அவனை பார்த்து ஒதுங்குவாங்க. அதனால் குற்றச் செயல்கள் அதிகரிக்கும். அதனால் திமுக அரசாங்கமானது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காக தான் இவ்வளோ ஆவேசமாக பேசியிருப்பார். அடுத்தது அரசியல் விட்டே போயிடுறையா அப்படின்னு சொல்கிறாரு. அதுவும் அண்ணாமலையார் மீது சத்தியம் பண்ணி சொல்லியிருக்கிறாரு. அதாவது இன்னைக்கு தமிழகத்தில் பிஜேபி கட்சியில் இருக்கிறவங்கள தவிர மற்ற எல்லாரும் அண்ணாமலை அரசியல் விட்டு ஓடணும் அப்படின்னு தான் விருப்பப்படுறாங்க. அதுக்கு அண்ணாமலை அவர்களே வந்து ஒரு நல்ல ஐடியா சொல்கிறார்.
ஐயா, தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனைனா, வர்றவன் போறவன்லாம் கல்வி தந்தை, சாராயம் காய்ச்சினவன்லாம் கல்வி தந்தை, வர்றவன் போறவன்லாம் எப்படி எப்படியோ பணத்தை கொள்ளையடிச்சவன் ஒரு ஸ்கூலை ஆரம்பிச்சோடனே அவனுக்கு கல்வி தந்தைன்னு ஒரு பட்டத்தை போட்டுக்கிறான். ஏதோ ஒரு தனியார் கல்லூரிக்கு பணத்தை கொடுத்து ஒரு டாக்டரேட் வாங்கிக்கிறான். அப்புறம் 4 பேர்த்த கோஷம் போட வச்சு கல்வி செம்மல் அவனே அவன் டைட்டில் கொடுத்துக்கிட்டு 10 ஆண்டுகள்ல உருமாறி அந்த சாராயம் காய்ச்சினவன் கல்வி தந்தையா மாறிடுறான். அதுல ஏவா வேலன் ஒரு உதாரணம். அவர் ஆரம்பிச்சது வேற தொழில், அரசியலுக்கு வந்து ATM தொழிலா பண்றாரு. ஆனா இன்டர்நேஷனல் ஸ்கூல் ஆரம்பிச்சு 1.5 லட்சம் ரூபாய்க்கு சீட் வைக்குது. நான் சொல்றேங்க ஐயா, அண்ணே ஏவா வேலன், உங்களுக்கு எல்லாம் உண்மையான மான ரோஷம் இருந்தா மத்திய அரசனுடைய நவோதயா பள்ளிகள் தமிழகத்திற்குள்ள அனுமதி கொடுக்கிறோம்னு சொல்லுங்க. 100 பள்ளிகளை ஒரு வாரத்திலே கொண்டு வந்து நிறுத்துகின்றோம். ஒரு வாரம்.
போட்டி வச்சுக்குவோம். நீங்க தமிழ்நாட்டில் இருக்கிற இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல கொட்டுவாங்க, நவோதயா பள்ளியும் போட்டி வச்சுக்கிறோம். உங்க இன்டர்நேஷனல் ஸ்கூல் நவோதயா பள்ளிட்ட போட்டி போட்டு ஜெயிச்சா அந்த அன்னைக்கு நான் அரசியல் விட்டு போயிடுறேன். நான் அருணாச்சலேஸ்வரனுடைய பாதத்திலே நின்று கொண்டு இந்த சத்திய வாக்க சொல்றேன். பாதத்திலே நின்று கொண்டு சொல்லுகிறேன். நீங்க ஒரு தனியார் பள்ளி வச்சு பெரிய ஆட்களுக்கு மட்டும் கல்வி கிடைக்கணும், ஏழை மக்களுக்கு கல்வி கிடைக்க கூடாதுன்னு இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல நடத்துறீங்க. சிபிஎஸ்இ ஸ்கூலுக்கு அனுமதி கொடுக்கறதுக்கு 5 லட்சம் ரூபாய் பணம் வாங்குறேன். மோடி அவர்கள் நவோதயா பள்ளி தருவதற்கு தயாராக இருக்கின்றார். ஐயா, உலக தரம் வாய்ந்த பள்ளி, ஒரு ரூபா கட்டணம் இல்லை, யூனிஃபார்ம்ல இருந்து சாப்பாட்டுல இருந்து எல்லாம் மத்திய அரசு. உங்க குழந்தை என்ன எக்ஸாம் பாஸ் பண்ணும், ஐஐடி, நீட் எல்லாத்தையும் தட்டி தூக்கிட்டு வந்துடும். நான் சவால் வர்றேங்க ஐயா, சவால் வரும். நாளைக்கு காலையில் இவங்க எல்லாம் சொல்லட்டும், இந்த கல்வி தந்தைகள் இன்டர்நேஷனல் ஸ்கூல் நடத்துறவங்க எல்லாம் காலையில சொல்லட்டும், 100 பள்ளி தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வரணும். மாவட்டத்திற்கு 3 பள்ளி அல்லது 2 பள்ளி, 78 பள்ளி வச்சுக்கலாங்க ஐயா. கொண்டு வருவோம். ஒரு வருஷம் கழிச்சு நவோதயா பள்ளி குழந்தைகளுக்கும் இன்டர்நேஷனல் பள்ளி குழந்தைகளுக்கும் கற்றல் திறன் தேர்வு வைப்போம். அதுல உன்னோட இன்டர்நேஷனல் ஸ்கூல் பள்ளி ஜெயிச்சுட்டா அந்த அன்னைக்கு நான் அரசியல் விட்டு போயிடுறேங்க ஐயா. அந்த அன்னைக்கு அரசியலுடைய கடைசி நாளாக இருக்கும். இந்த சவாலுக்கு இவங்க வர.
என்னுடைய மாணவர்களுக்கு நல்லது நடந்தா நான் அரசியலே இல்லையா போயிடுறையா அப்படின்னு சொல்றாரு. இரண்டாவது, என்னத்துக்கே உன்னுடைய கல்வி அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்தை பார்த்து கேட்குறாங்க. நீ கொடுக்கின்ற கல்வியும் நாங்கள் கொண்டு வருகின்ற பள்ளியில் நடத்தப்படுகின்ற கல்வியும் ஒரு வருடத்துக்கு பிறகு போட்டி வச்சுக்கோ. உன்னுடைய இன்டர்நேஷ்னல் கல்வி சிறந்ததாக இருந்தா நான் கொடுத்த கல்வியை விட நான் அரசியல் விட்டே போயிடுறையா அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணியிருப்பாரு. அண்ணாமலை சொல்வது நியாயமானப்படுது இல்லைங்களா? இன்னைக்கு சவால்கள் அதிகமாகிடுச்சு, போட்டிகள் அதிகமாகிடுச்சு. ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை மட்டும் கற்றுக்கிட்டு நாம் வந்து அரசியல் களத்திலேயா இருந்தாலும் சரி, பொது வாழ்க்கையில இருந்தாலும் சரி, இல்லை வேலை வாய்ப்பை தேடுவதாக இருந்தாலும் சரி, கல்வியில இருந்தாலும் சரி உயர முடியாது. அதனால் பல விஷயங்களும் இந்த மண்ணுக்கு தேவை. காலத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் மாற்றி அமைக்கப்பட வேண்டும். அன்று இருந்த நிலைப்பாடு இன்றைக்கு மாற்றவே மாட்டோம் என்று திமுக உறுதியாக அப்படியே இருக்குதா, இல்லை பல்வேறுபட்ட விஷயங்களில் தன்னை மாற்றி கொண்டு இருக்கிறதா? எப்போதும் தன்னை புதுப்பித்து கொள்ளுகின்றவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் சர்வே பண்ண முடியும். இல்லை கடைசி வரைக்கும் காட்டு மனிதனாகத்தான் இருப்பேன் என்று சொன்னால் இந்த அளவுக்கு நாகரிகம் வளர்ந்துருக்குமா? அன்றைய காலகட்டத்தினுடைய நிலைப்பாடு அது. இன்றைய காலகட்டத்தினுடைய நிலைப்பாடு என்ன? நீங்கள் நவோதயா பள்ளியை பொறுத்த வரைக்கும் இந்தி கொண்டு வராங்க அப்படின்னா சிபிஎஸ்சி பள்ளியில் என்ன நடக்கிறது, இன்டர்நேஷ்னல் பள்ளியில் என்ன நடத்துகிறாங்க? ஸோ தனியார் வேண்டுமானால் இந்தி வச்சு நடத்தலாம். ஆனால் மத்திய அரசாங்கம் நவோதயா பள்ளி மூலமாக இந்தி கொண்டு வந்தால் தப்பா? வருங்கால சந்ததியினருக்கு எல்லா விதமான வாய்ப்புகளும் கிடைக்கும் என்றால் நான் உங்களுக்கு எந்த வித தடையும் இல்லாமல் அரசியல் விட்டே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருக்கின்றாரு. அவர் எடுத்திருக்கின்ற முடிவு நல்லதா கெட்டதா நீங்கள் சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.